வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். அதாவது சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் எங்கள் அப்பா வந்து பேங்க்கில் லோன் எடுத்திருந்தார், அது ஹோம் லோனாக இருக்கட்டும், மார்டேஜ் லோன், ஏதோ ஒரு லோன், பர்சனல் லோன், ஏதோ ஒரு லோன் அவர் எடுத்திருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் நான் சொல்ல போகிறேன். அப்போ வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ அவர் இறந்து போனார் சார். இப்போ வந்து அவர் அந்த லோனுக்கு வந்து இன்சூரன்ஸு போட்டிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை, இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சிம்பிளுங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க. அவர் வந்து அவருடைய பாஸ்புக் இருக்கு இல்லையா, அந்த பாஸ்புக்கில் வந்து அவர் என்ட்ரி போட்டு வாங்கியிருக்காரான்னு பாருங்கள். அதாவது லோன் வாங்கின மந்த்து, இயர், கடன் வருடம், அதில் பார்த்தீங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதில் அவர் இது இன்சூரன்ஸு போட்டிருந்தாருன்னா அந்த அமௌண்ட்டை அதில் பிடிச்சிருப்பாங்க, அதில் காமிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த பாஸ்புக்கில் இருந்து நீங்கள் என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். அதாவது எந்த வருடம் அவர் லோன் வாங்கினார், எந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அந்த பாஸ்புக்கில் பார்த்தாலே அவர் லோன் வாங்கி இது இன்சூரன்ஸு போட்டிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சு போகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நேராக வங்கியில் போய் கேளுங்க. வங்கியில் பார்த்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவர் இன்சூரன்ஸு போட்டிருக்காரு, போடலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாங்க. சரி, இதையும் பாஸ்புக்கும் இல்லை சார், அதுலேயும் அந்த எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னால் என்ன பண்ணுறது அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க, நேராக பேங்க்குக்கு போங்க. பேங்க்கில் போய் அந்த எந்த வருஷத்துலேருந்து அவர் லோன் எடுத்திருக்காருன்னு சொல்லுவாங்க இல்லையா, பேங்க்கில் சொல்லுவாங்க. அப்போது அந்த வருஷத்துலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பேங்க்கில் ஸ்டேட்மெண்ட்டு கேட்டு வாங்குங்க. வாங்கி பார்த்தாலே அவர் வந்து இன்சூரன்ஸு போட்டிருக்காரா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போகும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உபயோகம் இல்லை, உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது லைக் பண்ணீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் என்ன உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்து பயனடையலாம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.